அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சூரத்துல் இஹ்லாஸ் ஒரு சிறப்பான சூரா. அந்த சூரா எப்படி ஓதணும், அதனால் நமக்கு எவ்வளோ நன்மைகள் கிடைக்குதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத்.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த குல்ஹுவல்லாஹ் சூரா நம்ம ஓதுறதுனால நமக்கு வந்து சொர்க்கம் வந்து கடமையாக்கப்படுதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பயணம் செய்கிறாங்க. அவங்க கூட அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இருக்காங்க. அவங்க பயணம் செஞ்சுட்டு இருக்கும் போது ஒரு மனிதர் வந்து இந்த குல்ஹுவல்லாஹ் சூரா வந்து அடிக்கடி ஓதிக்கிட்டே இருக்காங்க. அவங்க அடிக்கடி ஓதுறதை கேட்டுகிட்டே இருந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு அந்த சூரா கடமையாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. அப்போ அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்குறாங்க, அவங்க ஏன் அடிக்கடி ஓதுறாங்க, எதனால் கடமையாக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை அந்த மனிதர் வந்துட்டு அதிகமாக அவரோட வாயால் உச்சரித்து அந்த சூரா ஓதுறாரு, அப்படி ஓதுனா அல்லாஹ் தாலா அவங்களுக்கு வந்து சுவனத்தை வந்து கடமையாக்கிடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதுவும் இல்லாமல் இந்த சூரா நம்ம வந்து ஒரே இருப்பில் உட்காந்து 200 தடவைக்கு மேலே ஓதுனோம்னா நமக்கு 16 நன்மைக்கு மேலே வந்து அல்லாஹு தாலா கொடுக்குறான் அப்படின்னு சில இடத்துல சொல்லப்படுது. 16 நன்மைகள் நம்மளுக்கு வந்து ஒரே இடத்துல ஒரே சூறா நம்ம ஓதுறதுனால கிடைக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய பாக்கியம். அல்லாஹு தாலா அப்போ அந்த சூறால எவ்வளோ மகத்துவத்தை வச்சுருப்பான்னு பார்க்கலாம். முதலாவது நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, 300 பிரச்சனையோட வாசல்கள் வந்து மூடப்படுமா. 300 பிரச்சனைகள் நம்மளுக்கு இருந்ததுன்னா அது உடனே சரியாயிரும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது, 300 ரஹ்மத்தோட வாசல்கள் வந்து நமக்கு திறக்கப்படும். மூன்றாவது, 300 ரிஸ்க்குகளோட வாசல்கள் திறக்கப்படும். நான்காவது, 50 வருடம் நம்ம அமல்கள் செஞ்சதுக்கான கூலி கிடைக்கும். ஐந்தாவது, 2000 வருடம் நஃபில் தொழுத நன்மை வந்து நமக்கு கிடைக்கும். ஆறாவது, 66 தடவை குர்ஆன் ஓதிய நன்மை வந்து நம்மளுக்கு கிடைக்கும், அதோட கூலி கிடைக்கும். ஏழாவது, அல்லாஹ்விடத்தில் பொறுமையும் அதுக்கான விளக்கமும் கிடைக்கும். எட்டாவது, கற்காத இல்மை அல்லாஹு தாலா வந்து நமக்கு கொடுக்கிறான். ஒன்பதாவது, 1,10,000 மலக்குமார்கள் வந்து நம்மளோட ஜனாசாவில் வந்து கலந்து கொள்வார்கள். பத்தாவது, சொர்க்கத்தில் 20 மாளிகைகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். 11வது, சாலிகான மனைவி நம்மளுக்கு அல்லாஹ் தாலா கொடுப்பான். நம்மளுக்கு கல்யாணம் ஆயிருந்தது அப்படின்னா சாலிகான மனைவியாக அவங்க வந்து மாற்றம் அடைந்துருவாங்க. 12வது, சாலிகான கணவன். 13வது, சாலிகான பிள்ளைகள். 14வது, குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் நிகழாது. அல்ஹம்துலில்லாஹ், இதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம்.
15வது, நோய் நொடி எதுவுமே ஏற்படாது. 16வது, சுவனத்தை நம்மளோட கண்ணில் காட்டாமல் அல்லாஹ் தஆலா நம்மளை வந்து மௌத்தாக்க மாட்டான். இவ்வளவு நன்மைகள் வந்து இந்த சூறாவில் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். எனவே வந்துட்டு எல்லாருமே வந்து இந்த சூறா வந்துட்டு 200 தடவை ஒரே இருக்கையில் உட்காந்து ஓதுவோம். இந்த 16 நன்மைகள் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை வந்து அல்லாஹு தஆலா தந்தருவானாக. இதை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இந்த சூறா அதிகமாக ஓதுறதுனால நம்மளுக்கு ஸ்வர்க்கம் கிடைக்குது, அல்லாஹு தஆலா ஸ்வர்க்கத்தை நம்மளுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கான் அப்படின்றப்போ அது வந்து பெரிய விஷயம். அதுக்காகவே இந்த சூறாவை நம்ம வந்து தினம் தினம் ஓதுவோம். நம்மளுக்கு தெரிஞ்ச இஸ்லாத்தை பற்றின விஷயங்கள், நன்மையான காரியங்களை வந்து மற்றவங்களுக்கும் நம்ம தெரிவித்து அது மூலமாக அவங்க நன்மையை பெற்றாங்கன்னா அதுக்கான நன்மைகள் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பான். அந்த சதக்காவான நன்மைகள் வந்து நீங்கள் அதையும் தெரிவிங்க. எல்லாருக்கும் வந்து விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.